ஹெல்த்தியான ரெசிபியாகவும் இருக்கணும், அதே சமயத்தில் சீக்கிரமாக வேலை முடியணுங்க. தோசை மாவு மட்டும் இருந்தால் போதும். இந்த ரெசிபியை ரொம்ப சுலபமாக சைட் டிஷ்ஷே இல்லாமல் செஞ்சிடலாங்க. இன்றைக்கி நான் செய்கிறது வந்து மினி கார்லிக் தோசை தான். ரொம்பவுமே சூப்பராக இருக்குங்க. இதுக்கு நல்லா குட்டி குட்டியாக தோசையை ஊற்றி இந்த பூண்டு தொக்கை வந்து பண்ணுங்க. அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு வந்து இட்லி சூஸ் பண்ண வேண்டாங்க, தோசைக்கு மட்டுமே இந்த இது அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ மினி தோசையை போட்டுட்டு அதுக்கு மேலே வந்து இந்த சட்னியை போட்டு கொஞ்சமாக ஆயில் விட்டு இதை திருப்பி போடணும். அவ்வளோ ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். இதுக்கு சைட் டிஷ் எல்லாம் தேவையே இல்லைங்க. சும்மா நம்ம பக்கத்தில் எங்கேயாவது ட்ராவல் போகிறப்ப இந்த மாதிரி நம்ம செஞ்சு எடுத்துக்கிட்டு போனோம்னா குழந்தைங்க பெரியவங்கன்னு போட்டி போட்டு சாப்பிடுவாங்க. அவ்வளோ ஒரு அருமையான டிஷ்ஷை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் பேஜை ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நான் அந்த ரெசிபியெல்லாம் சர்வ் பண்ணுறேங்க. இன்றைக்கி எங்கள் வீட்டில் இந்த மினி கார்லிக் தோசை, அதாவது பூண்டு தோசை, மினி பூண்டு தோசை தான் வந்து நான் இன்றைக்கி செஞ்சுருக்கிறேங்க. இதுக்கு காம்பினேஷன் நீங்கள் என்ன மட்டும் வச்சுக்கலாங்க, இல்லை வெறும் ஒன்றுமே இல்லாமல் நம்ம அப்படியேவும் சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி சட்னி, அதுக்கப்புறமா சாம்பார் வச்சுருக்கேன் பருப்பு போட்டு. இல்லைன்னா இந்த பூண்டு தொக்கையவே கூட நம்ம அப்படியே வச்சு சாப்பிட்லாம். நான் இன்றைக்கி தேங்காய் சட்னி தான் சர்வ் பண்ணுறேன். தேங்காய் சட்னி, அதுக்கப்புறம் பருப்பு சாம்பார் வச்சுருக்கிறேன். ரெண்டுமே நல்ல காம்பினேஷன். சட்னியுமே ரொம்ப காம்பினேஷன் அவ்வளோ சூப்பராக இருந்ததுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த தோசை. அட்லீஸ்ட் நீங்கள் இந்த டிஃபன் பாக்ஸ் மெனு கூட நீங்கள் இந்த ரெசிபி வந்து நீங்கள் யூஸ் பண்ணலாங்க. அவ்வளோ நல்லா இருக்குது. இப்போ வந்து அந்த கார்லிக் தொக்கை தான் போட்டுட்ருக்கிறேன். இப்போ இந்த கார்லிக் தொக்கை ஃபஸ்ட்டு எப்படி அரைக்கலாங்கிறத பார்த்துடலாங்க. பாருங்கள், நம்ம அப்படியே சாப்பிட்லாம், இல்லைன்னா சட்னியில் தொட்டுமே சாப்பிட்லாங்க. ரொம்பவுமே சூப்பரான ரெசிபியை இப்போ எப்படி செய்யலாங்கிறத பார்த்துடலாங்க. இதுக்கு வந்து நான் வந்து ஒரு 50 கிராம் பூண்டு வந்து எடுத்துருக்கிறேன். தோலெல்லாம் எடுத்துட்டு அதில் வந்து புளி வந்து ஒரு நெல்லிக்காய் சைஸ் சேர்த்துறேன். ஏன்னா புளிப்பும் இருக்குன்னு. இதில் கருவேப்பிலை ஒரு பாதி கையளவு எடுத்துருக்கிறேன். நல்லா காஞ்ச மிளகாய் நல்லா காரமாக எடுத்துக்கோங்க. இதுக்கு தகுந்த உப்பு. இப்போ இதை மட்டும் தண்ணி விட்டு கொர கொரப்பாக அரைக்கணும். நல்லா நைஸாக அரைப்படக்கூடாதுங்க. இப்போ இந்த அளவுக்கு கொர கொரப்பாக நம்மளுக்கு இருக்கணும். இப்போ ஒரு கடாயில் ஆயில் விட்டு கடுகு கடலைப்பருப்பு போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சிட்டு அதில் வந்து இப்போ நம்ம அரைச்ச விழுதை ஊற்றிக்கலாம். நல்லா மிக்சி கழுவி தண்ணியும் தாராளமாக விட்டுக்கலாங்க. ஏன்னா அந்த பூண்டில் ஒரு காரத்தன்மை இருக்கும், அது போகணும். அதுக்காக தான் இந்த மாதிரி அந்த சட்னியை நல்லா ஃப்ரை பண்ணுறது. இப்போ நல்லா இந்த தண்ணி நல்லா அந்த வடி நல்லா வற்றி வரட்டுங்க. இந்த தொக்கு வந்து நீங்கள் வச்சுக்கிட்டிங்கன்னா ஒரு 4-5 நாளைக்கு சுத்தமாக கெட்டு போகாதுங்க. நம்ம தயிர் சாதத்தோட தொட்டு சாப்பிட்றதுக்கும் அவ்வளோ நல்லா இருக்கும். வெறும் சாதத்தோடு நீங்கள் போட்டு பிசைஞ்சு சாப்பிடுங்க. இந்த டயட் மெயின்டைன் பண்ணுறவங்களாம் இந்த பூண்டை தொக்கை வெறும் சாதத்தோடு போட்டு சாப்பிட்லாங்க. இப்போ இந்த சைடு நான் மினி தோசை தான் ஊற்றிக்கிறேன்.
இந்த மாதிரி குட்டி குட்டியாக நீங்கள் தோசையை விட்டு அதுக்கப்புறமா அதுக்கு மேலே இந்த பூண்டு தொக்கை போட்டு நீங்கள் அப்படியே எடுத்து சர்வ் பண்ணலாங்க. ரொம்ப சுலபமாக முடிஞ்சிடும் வேலை. அதே சமயத்தில் யாருமே வேண்டான்னு சொல்லாமல் சாப்பிடுவாங்க. இப்போ அவ்வளோதாங்க, மினி தோசை போட்டாச்சு. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு தொக்கு நம்மளுக்கு ரெடி ஆயிடணும். அந்த தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிடணும். இப்போ இந்த தொக்கும் ரெடி ஆயிடுச்சு. இந்த அளவுக்கு நம்மளுக்கு கெட்டியாக இருந்தால் தான் நம்ம தோசை மேலே அப்படியே சர்வ் பண்ண முடியும், நம்ம வச்சிருந்து சாப்பிட முடியுங்க. இப்போ இந்த தோசையை நல்லாமே சர்வ் பண்ணி பூண்டு தொக்கு, அதுக்கப்புறம் தேங்காய் சட்னி, இதுக்கு வந்து பருப்பு சாம்பாரும் ரொம்ப நல்லா இருக்குது. நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து.